புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்லநாயனின் கிருபையும் மக்ஃபிரத்தும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா islam என்கின்ற இயற்கை மார்க்கத்தை நமக்கு தந்து நமக்கு தேவையான எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் வல்லநாயன் வழங்கி இருக்கின்றான். நாட்களை மாதங்களை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனை மாதம், வருடத்திற்கு எத்தனை மாதம், அவைகளில் புனிதமானது எது என்பதையும் அல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றான். சூரா தௌபாவினுடைய 36வது வசனத்தில் இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ், மாதங்களுடைய எண்ணிக்கை என்பது வருடத்திற்கு 12 மாதங்களாகும். இப்படித்தான் அல்லாஹ்வுடைய ஏட்டில் இருக்கின்றது. இது எப்பொழுதிலிருந்து 12 மாத கணக்கு இருக்கின்றது? யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த், இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள் முதல் 12 மாதங்கள் தான். மின்னா அர்பஅத்துன் ஹுரும், இந்த 12 மாதங்களில் புனிதமான மாதங்கள் 4 ஆகும். ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், இவைகளில் நீங்கள் வரம்பு மீற வேண்டாம், அநியாயம் செய்ய வேண்டாம், அட்டூழியம் செய்ய வேண்டாம் இந்த புனித மாதங்களில், 4 மாதங்களில் என்று சூரா தௌபாவினுடைய 36வது வசனம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாத கணக்கு இத்தனை, அவைகளில் புனிதம் இத்தனை மாதங்கள் என்று சொல்ல வேண்டும்? புனித மாதங்களாக பார்க்கப்பட்ட துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் தொடர்ந்தாற்போல் வரக்கூடிய 3 மாதங்களும் ஷஅபானுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ரஜப் மாதங்களும் இந்த 4 மாதங்களும் புனித மாதங்களாக கருதப்பட்டு வருகின்றது. எப்பொழுது என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்தே இவைகள் புனித மாதங்களாக கணிக்கப்பட்டு வருகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலில் வந்த அரபுகளிடத்திலும் islam வருவதற்கு முன்பாகவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை அவர்கள் விட்டு நகர்ந்திருந்த போதிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்படி அவர்கள் வாழாவிட்டாலும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை பொறுத்தவரையில் இந்த 4 மாதங்களும் துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் தொடர்ந்து வரக்கூடிய இந்த 3 மாதமும் ஷஅபானுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ரஜப் மாதமும் மொத்தத்தில் 4 மாதங்கள். இப்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த ரஜப் மாதம் தான். இந்த 4 மாதங்களும் அரபுகளிடத்திலே புனித மாதங்களாக கருதப்பட்டு வந்தது. அன்றைய அரபுகளிடத்தில் குலத்தொழிலாக இருந்தது எதுவென்றால் இரவு நேரங்களில் செல்லக்கூடிய வாணிப கூட்டத்தை அடித்து பிடுங்கி அதில் கிடைக்கக்கூடிய ஆதாயத்தை வைத்து அவர்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்தார்கள். எனவே தொடர்ந்து 3 மாதங்கள் புனித மாதங்களாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற பொழுது இந்த மொத்தமுள்ள 4 மாதங்களையும் போர் புரியக்கூடாது என்கின்ற வரைமுறையை அவர்களுக்குள்ளாக அவர்கள் வகுத்திருந்த பொழுது தொடர்ந்து இந்த 3 மாதங்களிலும் அவர்களால் எந்த சேட்டையும் செய்யாமல் இருக்க முடியவில்லை. அவர்களுக்கு சிரமமாக இருந்து வருகின்றது. இந்த சூழ்நிலையில்தான் துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் இந்த முஹர்ரம் மாதத்தை சஃபர் மாதமாக அவர்கள் கடைபிடிக்க ஆரம்பித்தார்கள். 2 மாதங்கள் எந்த விதமான அட்டூழியமும் அழுச்சாட்டியும் செய்யாமல் அமைதி காத்திருந்து விட்டு மூன்றாவதாக தொடர்ந்து வரக்கூடிய அந்த முஹர்ரம் மாதத்தை சஃபர் மாதமாக மாற்றி இப்போது சஃபர் மாதம் தான் பிறந்திருக்கின்றது, எனவே நம்முடைய குலத்தொழிலை ஆரம்பிக்கலாம் என்று அழிச்சாட்டியத்தில் ஈடுபட்டு வந்தனர். அதுபோக அவர்கள் ரமலான் மாதத்தை ரஜப் மாதமாக பாவிக்க ஆரம்பித்தார்கள். ரமலான் மாதத்தை ரஜப் மாதமாகவும் ரஜப் மாதத்தை ரமலான் மாதமாகவும் இப்படி அவர்கள் விரும்பிய கோணத்தில் அவர்களுக்கு தோதுவாக மாதங்களை மாற்றி மாற்றி அமைத்து அவர்களுடைய குலத்தொழிலான திருட்டு தொழிலுக்கு எந்த பங்கமும் வந்துவிடக் கூடாது என்று அவர்கள் செயல்பட்ட பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாதங்கள் என்று புனித மாதங்கள் இதுதான் என்று குர்ஆனிலே ஆணித்தரமாக இந்த ஆயத்தை இறக்கி வைத்து, இந்த ஆயத்திற்கு பின்னால் அரபுகளுடைய சேட்டைகளை விவரித்து, நீங்களாக ஒரு மாதத்தை புனிதமாகவோ அல்லது புனிதம் இல்லாததாகவோ உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி முஹர்ரம் மாதத்தை சஃபர் மாதமாக நீங்கள் மாற்றி உங்களுடைய சேட்டைகளை செய்ய வேண்டாம் என்று இந்த ஆயத்துகளை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்தான். 36, 37வது தௌபாவினுடைய இந்த ஆயத்துகளை அல்லாஹ் இறக்கி வைத்து, இந்த உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து மாதங்களுடைய எண்ணிக்கை 12. அந்த மாதங்களில் புனிதமான மாதங்கள் அர்பஅத்துல் ஹுரும், துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், அடுத்து ஷஅபானுக்கு முன்னால் வரக்கூடிய ரஜப் என்று அல்லாஹு தஆலா விவரித்ததோடு மட்டுமல்லாமல், இன்னமன் நசீஉ ஸியாதத்துன் ஃபில் குஃப்ரி யுதல்லு பிஹில்லதீன கஃபரு 37வது ஆயத்தில் நீங்கள் உங்களுடைய சேட்டைகளை நடத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி, நீங்கள் வழிப்போக்கர்களிடமிருந்து அபகரித்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் புனிதமாக வைத்திருக்கக்கூடிய அந்த முஹர்ரம் மாதத்தை சஃபர் மாதமாக நீங்கள் கணக்கில் கொண்டு இவ்வாறு அட்டூழியம் செய்ய வேண்டாம் என்று இன்னமன் நசீஉ ஸியாதத்துன் ஃபில் குஃப்ரி யுதல்லு பிஹில்லதீன கஃபரு என்ற ஆயத்தின் மூலமாகவும் அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டினான். இதற்கு உறுதுணையாக எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் மாதம் என்றால் எது என்பதையும் ஆணித்தரமாக அவர்களுடைய ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்ற பொழுது, அல்லது மினாவில் இருந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்திலே பேசுகின்ற பொழுது இந்த செய்தியை சொல்கின்றார்கள். யா அய்யுஹன் நாஸ் இன்ன ஸமான கத் இஸ்ததார ஃபஹுவல் யௌம் கஹைஅதி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த். இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள் முதல் கொண்டு இந்த மாதங்களுடைய எண்ணிக்கை, நாட்களுடைய எண்ணிக்கை எப்படி இருக்கின்றதோ அதே போன்றுதான் காலமும் நேரமும் மாதங்களுடைய எண்ணிக்கையும் இருந்து வருகின்றது. وَإِنَّ عِدَّةَ الشُّهُورِ عِندَ اللَّهِ 12 شَهْرًا. எனவே மாதங்களுடைய எண்ணிக்கை 12 ஆகும். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அவைகளில் 4 மாதங்கள் புனித மாதங்கள். அவ்வளவு மன், அவைகளில் முதலாவது ரஜபுல் முலர் பைன ஜுமாதி வ ஷஅபான், ஜமாதுல் ஆஹிருக்கும் ஷஅபானுக்கும் இடைப்பட்ட பகுதியாக இருக்கக்கூடிய அந்த 4 மாதங்களில், புனித மாதங்களில் முதலாவது மாதம் ஷஅபானுக்கும் ஜமாதுல் ஆஹிருக்கும் இடைப்பட்ட மாதமாக இருக்கக்கூடிய ரஜபு மாதம்தான். அதற்கடுத்து துல்கஅதா வ துல்ஹிஜ்ஜா வல் முஹர்ரம். அதற்கடுத்து தொடர்ந்து வரக்கூடிய 3 மாதங்கள் துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் ஆகிய 3 மாதங்களும் ஜமாதுல் ஆஹிருக்கும் ஷஅபானுக்கும் இடையில் வரக்கூடிய ரஜபு மாதமும் அல்லாஹ்விடத்திலே புனித மாதங்களாக கணக்கிடப்பட்டு வருகின்றது. எனவே இவை இந்த மாதங்களில், இந்த 4 மாதங்களில் நீங்கள் போர் புரியக்கூடாது, சண்டை போடக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது, அட்டூழியம் செய்யக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் அந்த வசனத்திற்கு தோதுவாக தங்களுடைய ஹதீஸின் வாயிலாகவும் விளக்கம் கொடுத்தார்கள். இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபுல் முலர், முலர் கூட்டத்தினர் எதை ரஜபு மாதமாக கடைபிடித்து வந்தார்களோ அதுவே சரி என்று குறிப்பிடுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் ரபியா என்று ஒரு கூட்டம் இருந்தது. அந்த ரபியா என்கின்ற கூட்டம் ரஜபு மாதத்தை, அதாவது ரமலான் மாதத்தை ரஜபு மாதமாக கடைபிடித்து வந்தனர். எனவே ரபியா அவர்கள் கடைபிடித்து வரக்கூடிய, அந்த கூட்டத்தினர் கடைபிடித்து வரக்கூடிய ரஜபு மாதம் உண்மையான ரஜபு மாதம் அல்ல. ஷஅபானுக்கும் ஜமாதுல் ஆஹிருக்கும் இடைப்பட்டு இருக்கின்றதே அதுதான் உண்மையான ரஜபு மாதம். அதாவது முதல் கூட்டத்தினர் எதை ரஜபு மாதமாக கணித்து வைத்து கடைபிடித்து வருகின்றார்களோ அதுதான் ரஜபு மாதம் என்றும் தெளிவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிவிட்டு போனார்கள். சரி, ரஜபு மாதத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ரஜப் மாதம் வந்துவிட்டாலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்திற்காக துஆ செய்வதோடு ரமலானை அடையக்கூடிய நசீபினை எங்களுக்கு தா இறைவா என்றும் துஆ கேட்பார்கள். இன்னும் சில அறிவிப்புகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 மாதங்களிலும் பரக்கத்தை தேடினார்கள். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய், அதே போன்று ரமலானிலும் எங்களுக்கு பரக்கத் செய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்திற்காக குறிப்பிட்டு இந்த ரஜபிலும் ஷஅபானிலும் ரமலானிலும் துஆ கேட்டிருக்கின்றார்கள், ரமலானை அடையக்கூடிய நசீபினை கேட்டிருக்கின்றார்கள் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பரக்கத் என்பது நம்முடைய வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்று. இந்த பரக்கத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. அதற்கு முன்னால் வாழ்ந்த எல்லா நபிமார்களும் இந்த பரக்கத்தை கேட்டிருக்கின்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்து.
யா அல்லாஹ், நான் எங்கு இருந்தாலும் என்னை பரக்கத்தோடு என்னை வாழவை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வே இப்படி கேட்க சொன்னார். ஃபைதஸ்தவைத அன்த வமன் மஅக அலல் ஃபுல்க், நீங்களும் உங்களோடு பயணத்தை தொடங்கியவர்களும் நீங்கள் கப்பலிலே நிம்மதியாக உட்கார்ந்து விட்டால் ஃபகுல், இப்படி துஆ கேளுங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அல்ஹம்துலில்லாஹில்லதி நஜ்ஜானா மினல் கௌமில் ஸாலிமீன். யா அல்லாஹ், அநியாயம் செய்யக்கூடிய கூட்டத்தாரிடமிருந்து என்னை காப்பாற்றுவாயாக. வகுல், மேலும் இதை கேளுங்கள், ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கன் வ அன்த கைருல் முன்சிலீன். இங்கிருந்து நாங்கள் புறப்பட்டு விட்டோம், இனி நாங்கள் எங்கு போய் தங்க வேண்டும் என்று நீ நாடி இருக்கின்றாயோ அந்த இடத்தையும் எங்களுக்கு பரக்கத் பொருந்திய இடமாக ஆக்கி வைப்பாயாக என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த துஆவை அல்லாஹ்வே கற்றுக் கொடுக்கின்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்வார், வபஷர்னாஹு பிஇஸ்ஹாக நபிய்யன் மினஸ் ஸாலிஹீன். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற குழந்தையை கொடுத்து அந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக நாம் அவர்களுக்கு சுப செய்தி சொன்னோம். இனி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக ஆவார்கள், நபியாக வரப்போகின்றார்கள் என்கின்ற சந்தோஷமான செய்தியை சொன்னோம். வபாரக்னா அலைஹி வஅலா இஸ்ஹாக். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் நாம் பரக்கத்து செய்தோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். பரக்கத் என்றால் என்ன? பரக்கத் என்பது நம்முடைய வாழ்க்கையை இன்றியமையாத ஒன்று என்று மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து தளங்களிலும் அது வியாபித்திருக்கின்றது. லட்சங்களில் செலவு செய்துதான் ஒரு காரியத்தை நடத்த முடியும் என்று இருக்கின்ற பொழுது ஆயிரங்களில் நாம் செய்து முடித்தால், அல்லது கோடிகளில் செலவு செய்துதான் ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என்று இருக்கின்ற பொழுது லட்சங்களில் நாம் அந்த காரியத்தை செய்து முடித்தால் அது பொருளாதாரத்தின் பரக்கத். ஒரு பானை சோற்றை விழுங்கினால் தான் நம்முடைய மனமும் வயிறும் நிரம்பும் என்று இருக்கின்ற வேளையில் இரண்டு வாய் கவளத்தின் மூலமாகவே அந்த திருப்தி நமக்கு கிடைத்தால் அது உணவில் கிடைக்கக்கூடிய பரக்கத். நாள் கணக்கில் செய்து முடிக்க வேண்டிய ஒரு காரியத்தை மணி நேரங்களில் நாம் செய்து முடித்தால் அது காலங்களில் நமக்கு கிடைத்த பரக்கத். 10 ஆட்கள் செய்ய வேண்டிய வேலையை நாம் ஒருவராக செய்து முடித்தால் உடல் வலிமையில் நமக்கு கிடைத்த பரக்கத் அது. தீர்க்க முடியாத பிரச்சனைகளை நாம் அதில் தீர்வு காண்டு அந்த பிரச்சனையை நாம் சுமூகமாக ஆக்கினால் அது நம்முடைய அறிவில் கிடைத்த பரக்கத்.
1000 ரக்காத்துகளை தொழுது என்ன கிடைக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றோமோ அதை ஒரே 2 ரக்காத்துகளில் நாம் அல்லாஹ்விடம் கேட்டு நமக்கு கிடைத்து விட்டால் அது நம்முடைய தக்வாவில் உள்ள பரக்கத். எந்த சந்தர்ப்பத்திலும் அது சந்தோஷமாகவோ துக்கமாகவோ நமக்கு வரவோ செலவோ எந்த சூழ்நிலையிலும் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கதை விட்டு நாம் விலகாவிட்டால், எல்லா காலங்களிலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் அது நம்முடைய ஈமானில் ஏற்பட்ட பரக்கத். டேங்க் ஃபுல்லாக நிரப்பிவிட்டு இந்த தூரத்தை கடக்க முடியும் என்று இருக்கின்ற பொழுது ஒரு சில ஆயிரங்களில் செலவு செய்து அந்த பெட்ரோலை நிரப்பி நாம் அந்த இடத்தை அடைந்தால் அது நம்முடைய வாகனங்களில் கிடைத்த பரக்கத். நாம் பெற்ற மக்களை, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய பொருளாதாரத்தை சரிவர தீர்மானித்து நம்முடைய குடும்பத்தை சரியாக நடத்தக்கூடிய மனைவி நமக்கு அமைந்தால் அது நம்முடைய வாழ்க்கையில் கிடைத்த பரக்கத். இப்படி பரக்கத் இல்லாமல் நம்மால் எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியாது. அந்த பரக்கத்தை நீங்கள் இந்த மாதங்களில் குறிப்பிட்டு கேளுங்கள் என்பதைத்தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். எந்த சந்தர்ப்பமானாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யா ரசூலல்லாஹ் எனக்காக துஆ செய்யுங்கள் என்று எந்த சந்தர்ப்பத்தில் சொல்லப்பட்டாலும் வெறுமனே ரிசுக்கை குடு என்று நிறுத்த மாட்டார்கள். யா அல்லாஹ், நீ கொடுத்த ரிசுக்கிலே எங்களுக்கு இவருக்கு பரக்கத்தை குடு என்பதாக தான் துஆ செய்திருக்கின்றார். அப்துல்லாஹ் இப்னு பிஷ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு விருந்துக்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து விருந்து உபசரிக்கின்றார்கள். விருந்து சாப்பிட்டு முடித்ததும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழி அனுப்புவதற்காக வேண்டி ஒட்டகத்திற்கு அருகிலே சென்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்கின்ற பொழுது அப்துல்லாஹ் இப்னு பிஷ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ் எங்களுக்காக நீங்க துஆ செய்யுங்க, எங்க குடும்பத்துக்காக நீங்க துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ இப்படித்தான் இருந்தது. அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும், யா அல்லாஹ் இவர்களுக்கு நீ எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ அதிலே பரக்கத் செய். வஃபிர் லஹும் வர்ஹம்ஹும், அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு, அவர்களுக்கு நீ கிருபை செய், இரக்கம் காட்டு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சின்ன வயது பையனாக இருக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்து விடுகின்றார்கள். அனசுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், என் மகனை நல்லபடியா பார்த்துக்கங்க, உங்களுக்கு சேவகராக வச்சுக்கங்க, என் மகனுக்காக நீங்க துஆ செய்யுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீமா அஅதைதஹு. யா அல்லாஹ் இவருடைய பொருளாதாரத்தில் அதிகமாக கொடு, இவருக்கு காசு பணங்களை அதிகமாக கொடு, குழந்தை செல்வத்தை அதிகமாக கொடு. வபாரிக் லஹு அஅதைதஹு, என்னவெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ அதிலெல்லாம் நீ பரக்கச் செய் என்றும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்திற்காக செய்திருக்கின்றார். சஹாபாக்களுடைய எந்த துஆவிற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை விட்டுவிட்டு துஆ செய்ததே கிடையாது. எல்லா சூழ்நிலையிலும் அதிகமாக குடு என்று கேட்பதோடு இதிலே பரக்கத்தையும் இவருக்கு தா என்றுதான் கேட்டிருக்கின்றார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தங்களுக்கும் நடந்த ஒரு செய்தியை பகிர்கின்றார்கள். உஹது போர் நடந்து முடிந்ததற்கு பிறகு உஹது போரிலே அவர்களுடைய தந்தையார் வஃபாத்தாகி விடுகின்றார். தந்தையாருக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கின்றது. கடன் கொடுத்தவர்கள் எல்லாம் நெருக்கடி கொடுக்கின்றனர். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்லி, இந்த மாதிரி என்னுடைய தந்தை வாங்கின கடனுக்காக வேண்டி என்னோட ரொம்ப நெருக்கடி பண்றாங்க, நீங்க அவங்கள்ட்ட கொஞ்சம் கூப்பிட்டு பேசுங்க, என்கிட்ட இந்த தோட்டம் இருக்குது, அதுல இருந்து விளைந்த அந்த பேரிச்சம்பழத்தெல்லாம் நான் வந்து கொடுத்துட்றேன், எவ்வளவு கடன் இருக்கோ என்னால எவ்வளவு பேரிச்சம்பழம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு நான் கொடுக்கறேன், மீதி ஏதாவது கடன் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் தள்ளுபடி பண்ண சொல்லுங்க யா ரசூலல்லாஹ். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் கொடுத்தவர்கள் எல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்க. இந்த இவ்வளவு பேரிச்சம்பழம் இருக்கு, இதை எடுத்துக்கங்க, மீதி ஏதாவது கடன் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் தள்ளுபடி பண்ணிருங்க அப்படிங்கிறாங்க. கடன் கொடுத்தவர்கள் ஒப்புக்கொள்ள மறுக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, நீங்க போங்க, நான் காலையில உங்க தோட்டத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தோட்டத்துக்கு வந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரிச்சம்பழ மரங்களை எல்லாம் சுற்றி சுற்றி வருகின்றார்கள். சுற்றி சுற்றி வந்ததற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரிச்சம்பழ தோட்டத்திற்காக வேண்டி, அதிலே நல்ல மஹசூல் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அதிலே பரக்கத் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி துஆ செய்கின்றார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் தோட்டத்துக்கு வந்துவிட்டு போனதற்கு பிறகு கிடைத்த மகசூலை வைத்து நான் எல்லோருக்கும், யார் யாருக்கெல்லாம் கடன் இருக்கின்றதோ எல்லோருக்கும் நான் பேரித்தம்பழங்களை கொடுத்து சரி பண்ணினேன். அதற்கு பிறகும் பேரித்தம்பழம் காய்ப்பது அந்த மரங்கள் நிறுத்தவில்லை என்று ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். மன் அல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனன் ஃபயுதாஇஃபு லஹு அதாஃபன் கஸீரா. இந்த ஆயத்து இறங்குது. என்ன அர்த்தம்? யார் அல்லாஹ்விற்கு கடன் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இரட்டிப்பாக பல மடங்காக கொடுப்பான் அப்படின்னு ஒரு ஆயத்து இறங்குது. இந்த ஆயத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் சஹாபாக்களிடத்திலே.
அபூ தஹ்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், என்ன யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் நம்மகிட்ட கடன் கேட்கிறானா? நாம் எப்படி கடன் கொடுக்கிறது? நாம கடன் கொடுத்தா அல்லாஹ் வாங்கிக்குவானா? நம்மள்ட்ட கடன் வாங்குற நிலைமையில தான் அல்லாஹ் இருக்கானா அப்படின்னு தன்னுடைய சந்தேகங்களை எல்லாம் கேட்டுவிட்டு அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். அல்லாஹ்வுக்கு கடன் என்றால் நாம் அவனுக்கு பிடித்த வழியிலே நல்ல வழியிலே செலவு செய்வதும் தேவையுள்ளவர்களுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் நம்மால் ஆன உதவிகளை செய்வதும் தான் அல்லாஹ்விற்கு செலுத்த வேண்டிய கடன் என்று சொல்ல, அபூ தஹ்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய தோட்டத்தில் உட்கார்ந்து கொண்டுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியெல்லாம் சொல்கின்றார்கள். யா ரசூலுல்லாஹ், என்னுடைய இந்த தோட்டத்தில் 600 மரங்கள் இருக்கின்றது, கையை நீட்டுங்க. கையை நீட்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த தோட்டத்தினுடைய சாவியை கொடுத்து விட்டு, 600 மரங்கள் இருக்கக்கூடிய இந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்விற்காக உங்களிடத்திலே கொடுத்து விட்டேன், இதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் செலவு செய்யலாம் சொல்லிவிட்டு ஒன்றும் பேசாமல் அந்த தோட்டத்தை விட்டு வாசலுக்கு வருகின்றார்கள். தோட்ட வாசலுக்கு மனைவி தோட்டத்திற்குள்ளார் உட்கார்ந்திருக்கின்றார். மனைவியை கூப்பிடுகின்றார், உம்மு தஹ்தா, அங்க என்ன உனக்கு வேலை? இந்த தோட்டத்தை உள்ளாரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக கொடுத்துட்டு அவங்கள்ட்ட, இது நம்ம தோட்டம் இல்ல, வெளியே வா அப்படின்னு அபூ தஹ்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு வந்தார்கள். பரக்கத் பொருந்திய அந்த தோட்டத்தை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான மக்களுடைய நிதி சுமையை தீர்த்து வைத்தார்கள் என்று வரலாற்றில் நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்து வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதோடு அந்த பரக்கத்தை கேட்டு கேட்டு நாம் பெற வேண்டும். அதற்கு தகுதியான மாதங்களாகத்தான் இந்த துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய ரஜப் மாதத்தையும் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அவுஃப் இப்னு மாலிக்கில் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு ஃபதஹே மக்காவின் பொழுது அஷ்ஜஇ கூட்டத்தைச் சேர்ந்த அவர்களுடைய குடியை அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் தூக்கி கொண்டு ஃபதஹே மக்காவின் போது மக்காவிற்குள் நுழைகின்றார்கள். அந்த அவுஃப் இப்னு மாலிக் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கனவு ஒன்று பார்க்கிறார். அந்த கனவுல அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு தோட்டம், நிழல்கள் படர்ந்திருக்கக்கூடிய, மரங்கள் அடர்த்தியா இருக்கக்கூடிய ஒரு சோலைவனம். அந்த சோலைவனத்திலே ஒரே ஒரு கட்டிடம் இருக்கின்றது. அந்த கட்டிடம் அவ்வளவு ரம்மியமாக இருந்தது. இது யாருடைய வீடு, யாருடைய தோட்டம் என்பதாக கனவிலேயே அவர்கள் கேட்கின்றார்கள். இது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொந்தமானது என்று ஒரு சப்தம் ஒன்று வருது. இந்த சப்தம் வந்த உடனே அந்த மாளிகையிலிருந்து அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே வருகின்றார்கள். எப்படி இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாயிற்று, என்ன செய்தீர்கள் என்று அவுஃப் இப்னு மாலிக்கில் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்க, இது என்ன பிரம்மாண்டம், இதோ இந்த மேட்டிலே இருந்து அந்த பக்கம் பார், இந்த மேட்டிலே இருந்து நீ அந்த பக்கம் பார்த்தால் உன்னுடைய கற்பனைக்கு எட்டாத எல்லா சௌகரியங்களும் எல்லா நியாமத்துகளும் அங்கே இருக்கின்றது, அது யாருக்கு சொந்தமானது என்று அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்க, அதுதான் அபூ தர்தாவிற்கு சொந்தமானது என்பதாக கனவிலே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இப்பேற்பட்ட மாட மாளிகை எப்படி சாத்தியமானது? அவர்கள் செய்து வந்த அந்த நேர்த்தியான வியாபாரம், நேர்மையான தொழில் முறையும், அதில் அந்த தொழிலிலே அவர்கள் கண்ட பரக்கத்தும் தான் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அப்பேற்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை வாங்கி தந்தது. அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரர் தான் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு. அசலில் இவர்களுடைய பெயர் உவைமிர் என்பது இவர்களுடைய இயற்பெயர். தர்தா என்கின்ற பெண்மகள் பிறந்ததனால் தர்தாவுடைய மகள் அபூ தர்தா, அபூ தர்தா என்று பிற்காலத்திலே அழைக்கப்பட்டு அதிலே அவர்கள் பரவலாக அறியப்படுகின்றார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தான் ஒரு சேர இஸ்லாத்திற்கு வருகின்றார். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு ஏகப்பட்ட மதங்களை ஆய்வு செய்து கடைசியாக இறுதியாக islam தான் நமக்கு சரியான வழிகாட்டி என்று இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்து இரண்டு பேரும் ஒரு சேர ஒரே காலத்தில் இஸ்லாத்திற்கு வந்தவர்கள். கடைசி காலத்தில் இஸ்லாத்திற்கு வந்தவர்கள். வந்த வேகத்தில் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் வணிகத்தையும் வணக்க வழிபாடுகளையும் ஒரு சேர கவனிக்க முடியவில்லை. அவர்களுக்கு இயற்கையாகவே இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு வணக்க வழிபாடுகளை மிக வேகமாக கவனம் செலுத்தக்கூடிய முனைப்போடு செயல்பட ஆரம்பித்த பொழுது வியாபாரத்தை மூடிவிடுகின்றார்கள். ஒரு நபித்தோழர் கேட்டார், என்ன 2 நாளா கடை திறக்கவே இல்லையே, என்ன விஷயம் கேட்கும் பொழுது, இல்ல வியாபாரத்தையும் வணக்கத்தையும் ஒரு சேர என்னால் கவனித்துக் கொள்ள முடியவில்லை. அப்படின்னா வியாபாரத்தை மூடிடுவீங்களா, சாப்பாட்டுக்கு என்ன செய்வீங்க? இதே கேள்வி அவருக்கும் வந்தது. வியாபாரத்தை மூடிவிட்டால், வணிகத்தை கவனித்துக் கொள்ளாவிட்டால், இவ்வளவு லாபம் தருகின்ற அந்த வணிகத்தை நீங்கள் மூடிவிட்டால் பிறகு என்ன செய்ய போகின்றீர்கள்? வணக்கம் தேவைதான், இபாதத் நமக்கு தேவைதான், இல்லை என்று சொல்லவில்லை. உங்களை நம்பி மனைவி மக்களும் இருக்கின்றார்களே என்ற துணியில் அந்த நபித்தோழர் சந்தேகம் கேட்கின்ற பொழுது, நான் பள்ளிவாசலுக்கு அருகிலேயே ஒரு கடையை பிடித்து எனக்கு என்ன தேவையோ, அடிப்படை தேவை எதுவோ அதை மட்டும் எனக்கு வியாபாரத்தில் நான் ஈட்டினால் போதும். எனவே ஆடம்பரமாகவோ பெரிய பெரிய லாபம் பார்க்க வேண்டும் என்கின்ற அவசியமோ ஆசையோ எனக்கு இப்போது இல்லை.
அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், ரிஜாலுல்லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். சில மனிதர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் தொழுவதையோ ஜகாத் கொடுப்பதையோ இன்ன பிற இபாதத்துகள் செய்வதையோ அவர்களுடைய வியாபாரம் அவர்களை தடுக்காது. அப்படியும் சில மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அந்த மனிதர்களுடைய பட்டியலில் நானும் போய் சேர வேண்டும். எனவே என்னுடைய வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் என்னளவில் எனக்கு என்ன தேவையோ அதோடு நான் நிறுத்திக் கொள்ளப் போகின்றேன். நான் பெரிய லாபம் பார்ப்பதற்காகவோ ஆசையோ எனக்கு இல்லை என்பதாக அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அந்த அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்பேற்பட்ட வசதி வாய்ப்புகளை மறுமையில் வழங்க காத்திருந்ததாக அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கனவிலே பார்க்கின்றார்கள். நாம் வாழுகின்ற வாழ்க்கையில் பரக்கத் இருப்பது போல் நம்முடைய மரணத்திலும் மௌத்திலும் பரக்கத் இருக்கின்றது. நாம் இந்த உலகை விட்டு செல்கின்ற பொழுது நம்மை சுற்றியுள்ளவர்கள் நம்முடைய மௌத்தை இப்பேற்பட்ட நல்ல மனிதன் பிரிந்து விட்டானே, இவ்வளவு சமுதாய சேவையை செய்து வந்தவன் பிரிந்து விட்டானே என்று கவலைப்பட வேண்டும். அதுதான் மௌத்தினுடைய பரக்கத். நல்ல வேளை போனால் போனது என்று நம்முடைய மௌத்தை பார்த்து பயப்பட ஆரம்பித்தால் அது பரக்கத்தான மௌத்து கிடையாது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரூஹ் பிரிகின்ற பொழுது அவ்வளவு சந்தோஷமாக மரணிக்கின்றார்கள். சக்கராத் ஹாலிலே அவ்வளவு சிரித்த முகத்தோடு இருக்கின்றார்கள். மனைவி மக்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், இவ்வளவு தூரம் நீங்கள் மௌத்தை ஆசைப்பட்டு ஏற்றுக்கொள்வதற்கு காரணம் என்ன? கதன் நல்கி அஹிப்பா, நாளை என்னுடைய நேசத்திற்குரியவர்களை நான் சந்திக்க போகின்றேன், நாளை என் பிரியத்திற்குரியவர்களை சந்திக்க போகின்றேன். நான் மௌத்தை எதிர்கொள்ள போகின்ற பொழுது சிரித்த முகத்தோடு என்னுடைய எல்லா நடவடிக்கைகளையும் நான் சரிவர நிறைவேற்றி விட்டேன். என்னுடைய மனைவியும் மக்களும் யாரிடத்திலும் கையேந்தாமல் நல்ல முறையில் நல்ல வாழ்க்கையை அவர்களுக்கு அமைத்து கொடுத்து விட்டேன். இனி என்னுடைய கடமை முடிந்தது, இனி ரப்போடு நான் போய் சேர போகின்றேன் என்ற வகையில் ஒரு மௌத் இருந்தால் அந்த மௌத்து தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மௌத்தை போன்று பரக்கத்தான மௌத்தாகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அந்த பரக்கத்தை ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் கேட்டு பெற்று ரமலானை அடையக்கூடிய பெரும் நசீபினை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. இது போன்று பல ரமலானை சந்திக்கக்கூடிய பெரும் வாய்ப்பினையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.